அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். கொஞ்சம் த்ரோட் இன்ஃபெக்ஷனாக இருக்கிறதுனால வாய்ஸ் கொஞ்சம் மோசமாக தான் இருக்கும். அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள். நான் பேசுகிறது உங்களுக்கு புரியல அப்படிங்கும்போது கமெண்ட்டில் கேளுங்க, கட்டாயம் வந்து விளக்கம் கொடுக்குறேன். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு அதிசக்தி வாய்ந்த நாள், அதி சேர்க்கைகள் கொண்ட ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். எப்போவாச்சும் ஒரு முறை தான் இந்த பிரபஞ்சமே இது போல் ஒரே நாளில் நிறைய சிறப்புகளை வந்து கொண்டு வரும். அப்படி ஒரு நாள் தான் இன்றைக்கி நமக்கு அமைஞ்சிருக்குது. இன்றைக்கி என்னென்ன சிறப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் சிறப்பு இன்றைக்கி கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை. கார்த்திகை செவ்வாய்னாவே ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா முருகப்பெருமான் வழிபாட்டுக்கு உகந்த மாதம்னு பார்க்கும்போது கார்த்திகை மாதத்தையும் சொல்லுவோம். செவ்வாய்க்கிழமைங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு உகந்த ஒரு நாள், இது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அடுத்த சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு தேய்பிறை ஏகாதசி திதி இருக்குது. இந்த தேய்பிறை ஏகாதசி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பெருமாள் வழிபாட்டுக்கு உகந்த ஒரு நாளாக கருதப்படுது. மேலும் கடன் பிரச்சனை, கஷ்டம் இது ரெண்டையுமே நீக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் வந்து இருக்குது. செவ்வாய்க்கிழமைனாலே கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய நாள் தான். அதே நாளில் இந்த தேய்பிறை ஏகாதசி வந்திருக்கிறது கூடுதல் சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்த விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு பதினொன்று பதினொன்று பதினொன்றுன்னு மூணு பதினொன்று வரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமைஞ்சிருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏகாதசி திதி அப்படிங்கிறது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிஞ்சு வரக்கூடிய பதினொன்றாவது திதி. அடுத்து இன்னைக்கு கார்த்திகை மாதத்தின் பதினொன்றாம் தேதி. நவம்பர் மாதம் அப்படிங்கிறது பதினொன்றாவது மாதம். அப்போ இங்கே நமக்கு பதினொன்று பதினொன்று பதினொன்றுன்னு மூணு பதினொன்று வந்திருக்குது. லா ஆஃப் அட்ராக்ஷன் படி ஒரே நம்பர் திரும்ப ரெண்டு முறையோ மூன்று முறையோ வரும்போது அது ஒரு ஸ்பெஷல் டே அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுவும் இந்த ஒன்றுங்கிற எண்ணு திரும்ப திரும்ப வரது அப்படிங்கிறத பார்த்திங்கன்னா நம்முடைய வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்ல போகுது அப்படின்னு வந்து அர்த்தம். இப்போ நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கீங்க அப்படிங்கும்போது அந்த கஷ்டங்கள்ல இருந்தெல்லாம் உங்களுக்கு விடிவு காலம் கிடைக்க போகுது, உங்களுடைய வாழ்க்கையே மாறப்போகுது, அடுத்தபடிக்கு நீங்கள் முன்னேற போகிறீங்க அப்படின்னு வந்து அர்த்தம். ஏற்கனவே லெவன் லெவன் போர்ட்டலில் இது குறித்து தெளிவான விளக்கங்கள் வந்து நான் சொல்லியிருப்பேன். இதை முன்னிலைப்படுத்தி தான் காலையில் பதினோரு துளசி இலைகள் வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். ஒரு குறிப்பிட்ட முறையில் துவரம்பருப்பு டப்பால் அதை மறைத்து வைங்க, நல்ல ஒரு பணவரவு ஏற்படும், கடன் பிரச்சனை தீரும்னு வந்து சொல்லியிருந்தேன். மேலும் நேற்று இரவு கூட ஒரு வீடியோ போட்டிருந்தேன். பதினோரு முறை ஒரு வரி மந்திரத்தை சொல்வதன் மூலமாக நூறு அஸ்வமேத யாகம் செய்த பலனும் ஆயிரம் ராஜசூரிய யாகம் நடத்திய பலனும் கிடைக்கும்னு சொல்லி போட்டிருந்தேன். இது வரைக்கும் அந்த ரெண்டு வீடியோக்களை பார்க்காம இருந்தீங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். காலையில் போட்ட பதிவுலேயே இன்னொரு ஸ்பெஷல் இருக்குது, அதை நான் உங்களுக்கு மதிய வீடியோவில் சொல்கிறேன், என்னால் இதில் சொல்ல முடியலன்னு சொன்னேன் இல்லையா? இப்போ அந்த ஸ்பெஷல் தான் என்ன அப்படின்னு வந்து சொல்ல போகிறேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நமக்கு பிரபஞ்சத்தின் அதிசக்தி வாய்ந்த முடிவில்லாத பணவரவை ஈர்த்து தரக்கூடிய எட்டு எட்டு அப்படிங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கையும் இன்றைக்கி நமக்கு அமைஞ்சிருக்குது. அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நவம்பர் மாதத்தின் இருபத்தி ஆறாம் தேதி, இதனுடைய கூட்டுத்தொகைன்னு பார்க்கும்போது எட்டு. அடுத்தது இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம், இதனுடைய கூட்டுத்தொகை அப்படின்னு பார்க்கும்போது எட்டு. அப்போ இங்கே நமக்கு வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய one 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 ஒன்னுங்கிற போர்ட்டலும் இருக்குது. அதே போல் எயிட் எயிட்டுங்கிற அபரிமிதமான பணவரவை ஈர்த்து தரக்கூடிய போர்ட்டலும் இருக்குது. இப்போ ஒரே கல்லில் ரெண்டு மாங்கான்னு சொல்கிற மாதிரி கடனும் தீரும், பணமும் சேரும். முக்கியமாக இந்த செவ்வாய்க்கிழமை நாளில் நம்ம கடன் பிரச்சனை தீர்ப்பதற்காக ஏதாவது ஒரு சின்ன ஒரு பரிகாரம் செஞ்சோம், ஒரு ஃபார்முலா வந்து ஃபாலோ பண்ணோம் அப்படிங்கும்போதே நிச்சயமாக நம்மளுடைய கோடிக்கணக்கான கடனாக இருந்தாலும் அதை அடைப்பதற்குண்டான வழி வந்து கிடச்சிரும். அதுவும் இது தேய்பிறை ஏகாதசியிலே வந்திருக்கிறதுனால முதல்ல கடன் அடைப்பதற்கான ஒரு பரிகாரம் வந்து சொல்லிடுறேன். அதன் பிறகு பண வரவிற்குண்டான அந்த மெத்தடை வந்து சொல்லிடுறேன். இது ரெண்டுமே லா ஆஃப் அட்ராக்ஷன் சம்மந்தப்பட்டது தான் அப்படிங்கிறதுனால பெண்கள் பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம், வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். எப்போ செய்யணும்னு பார்த்தீங்கன்னா இன்று இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே எப்போ செஞ்சீங்கனாலும் நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரி, இது எப்படி செய்யலாம் அப்படின்னு வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. இதில் எழுதுறதுக்கு ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து எடுத்துக்கோங்க. இந்த சிகப்பு நிறம்ங்கிறது செவ்வாய் பகவானுக்கு உரிய ஒரு நிறம், நம்முடைய கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு நிறம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ இந்த பேப்பரில் கடன் பிரச்சனைக்கு தீரணுன்ட்டு தான் நம்ம வந்து எழுத போகிறோம், சரிங்களா? இது எப்படி எழுதணும்னா, உங்களுக்கு எவ்வளவு கடன் தொகை இப்போ இருக்குது, அதாவது மொத்தமாகவே நீங்கள் சொல்ல, இப்போ மொத்தமாக பேங்க்கில் வாங்கினது, வீட்டு லோன் வாங்கினது, கார் வாங்கினதுன்னு மொத்தமாக இப்போ உங்களுக்கு ஒரு பத்து லட்சம் இருக்குது, இருபது லட்சம் இருக்குது அப்படின்னாலும் அதை எல்லாத்தையும் நீங்கள் சேர்த்தே வந்து சொல்லலாம். நான் ஒவ்வொரு வீடியோவில் வந்துட்டு அதிகபட்சமாக கடன் இருக்கிறத அமௌண்ட்டையும் இல்லைன்னா அதிகபட்சமாக வட்டி கட்டக்கூடிய அமௌண்ட்டையும் வந்து மென்ஷன் பண்ணுங்கன்னு சொல்லுவேன். ஆனால் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சக்தி ஊட்டப்பட்ட ஒரு நாளாக இருக்கிறதுனால இந்த நல்ல நம்மளுடைய மொத்த கடன் தொகையும் வந்து இந்த இடத்துல நம்ம மென்ஷன் பண்ணோம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு இருபது லட்சம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து இருபது லட்சம் கடன் அப்படின்னு எழுதிட்டு கேன்சல் அப்படின்னு வந்து பக்கத்தில் எழுதுங்க. சிஏஎன்சிஇஎல் கேபிட்டல் லெட்டரில் வந்து எழுதுங்க. இது மாதிரி எத்தனை முறை எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினோரு முறை வந்து எழுதுங்க. சீரியல் நம்பரில் போட வேண்டாம், நீங்கள் அப்படியே வந்துட்டு எழுதிக்கிட்டே வாங்க. எழுதும் போதே வந்துட்டு கவுண்ட் பண்ணிக்கோங்க.
கண்டிப்பாக பதினோரு முறை மட்டும்தான் எழுதணுமா, அதுக்கு குறைவாகவோ அதிகமாகவோ எழுதக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா மினிமம் பதினோரு முறை வந்து எழுதுங்க. மேக்ஸிமம் நீங்கள் எவ்வளோ டைம் வேணால் எழுதலாம். என்ன எந்த அளவுக்கு எழுதுகிறோமோ அந்த அளவுக்கு வந்துட்டு பலன் கொடுக்கும். ஆனால் குறைஞ்சது பதினோரு முறை வந்து எழுதுங்க. இப்போது இருபது லட்சம் கடன் கேன்சல், பத்து லட்சம் கடன் கேன்சல் அப்படின்ட்டு ஒரு எவ்வளவு கடனுக்கோ அந்த மொத்த தொகையும் எழுதி கேன்சல் கேன்சல்னு நீங்கள் எழுதிக்கிட்டே வரணும். கேபிட்டல் லெட்டரில் தான் எழுதணும். இப்போ எழுதி முடித்த கையோட இதை மடித்து உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுட்டு உங்களுடைய இருபது லட்சம் கடனும் தீந்துருச்சுன்னா நீங்கள் எந்த அளவுக்கு சந்தோஷப்படுவீங்களோ அந்த சந்தோஷத்தை உங்களுடைய மனசுக்குள்ளே கொண்டு வாங்க. கடன் இல்லாத நிம்மதியான வாழ்க்கையை நினச்சி பாருங்கள், ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்கும். அந்த சந்தோஷத்தை இப்போ உங்கள் மனசில் கொண்டு வந்துட்டு இப்போ இதை வந்துட்டு மடித்து உங்களுடைய தலகாணி கவரில் வந்து வச்சுக்கோங்க. ஒரு பதினோரு நாட்கள் வந்து இது அப்படியே இருக்கட்டும். தினமும் நைட்டு தூங்கிறதுக்கு முன்னாடி அந்த பேப்பரில் நம்ம எழுதியிருக்கிறோம் இல்லையா, இருபது லட்சம் கடன் கேன்சல்னு, அதை வந்துட்டு நீங்கள் படிங்க. எத்தனை முறை எழுதியிருக்கிறீங்களோ அத்தனை முறையும் படிங்க. படிச்சுட்டு மறுபடியும் அந்த பில்லோ கவர்லேயே வந்து வச்சுக்கோங்க. பதினோரு நாட்கள் இந்த பில்லோவை நீங்கள் மட்டுமே யூஸ் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. பகல் நேரத்தில் வேறு யாராவது யூஸ் பண்ணால் கூட நைட்டு தூங்கும்போது எப்போதுமே உங்கள் தலைக்கடியில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பதினோரு நாள் கழித்து பார்க்கும்போது நமக்கு டிசம்பர் மாதத்தின் ஆறாம் தேதி வரும். அந்த நாளில் நீங்கள் இந்த பேப்பரை வந்துட்டு எரித்து இந்த சாம்பலை வந்து வெளியில் ஊதி விட்டுருங்க. இந்த மெத்தடு இன்னும் உங்களுக்கு அதிகமான பலன் தரணும் அப்படின்னா இப்போ வீடியோ பார்க்கும்போதே இந்த கமெண்ட்டில் வந்துட்டு நீங்கள் இப்போ நான் சொன்னேன் இல்லையா கடன் எழுதி கேன்சல்ன்ட்டு, அதே லைனு இங்கேயும் வந்து எழுதுங்க. பத்து லட்சம் கடன் கேன்சல், இருபது லட்சம் கடன் கேன்சல் அப்படின்னுட்டு வந்துட்டு எல்லாருமே அவங்களுக்கு உண்டான அந்த கடன் தொகையை எழுதி கேன்சல்ன்ட்டு வந்து டைப் பண்ணுங்கள். ஒரே நேரத்துலையே இங்கே நம்ம எல்லோரும் இப்படி டைப் பண்ணுவதன் மூலமாக நிச்சயமாக இதனுடைய வைப்ரேஷன் நல்லாயிருக்கும். சீக்கிரமாக நம்மளுடைய கடன் பிரச்சனையும் வந்து தீரும். இந்த பதினோரு நாட்களுக்குள்ளேயே இந்த கடனை அடைப்பதற்குண்டான ஏதாவது ஒரு வழி நிச்சயம் வந்து இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு காட்டி கொடுத்துருக்கும். அதன்படி உங்களுடைய கடன்லேருந்து நீங்கள் முற்றிலுமாகவே மீண்டு வருவீங்க. அடுத்ததாக பண வரவிற்குண்டான பரிகாரம். இதுக்கு நமக்கு அந்த ரெட் கலர் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் தான் தேவைப்படுது. இதை மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு இப்போ அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா பரபரன்ட்டு தேய்ங்க. உங்களுடைய இடது கையில் கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதி பார்த்தீங்கன்னா சுக்கரமேட்டு பகுதி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த இடத்துல பெருசாக வந்து நீங்கள் இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து போட்டுக்கோங்க. ஏன்னா எட்டு எட்டு சேர்க்கை இருக்கும்போதெல்லாம் எப்போவுமே வந்து நம்ம இந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் பயன்படுத்தும் போது நல்ல பலன் வந்து கிடைக்கும். இது உங்களுக்கு வந்து தெரியும், இருந்தாலும் ஒரு முறை ஞாபகப்படுத்துகிறேன். இப்போ போட்டுட்டு இதனுடைய ஒரு பக்கத்தில் வந்துட்டு நீங்கள் பணம் அப்படின்னு எழுதுங்க, இல்லைன்னா மணி அப்படின்னு வந்து எழுதுங்க. இந்த பக்கம் வந்துட்டு one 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 அப்படின்னு வந்து எழுதிக்கோங்க. ஆறு முறை வந்து இந்த one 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 அப்படிங்கிறத வந்துட்டு எழுதிக்கோங்க. இப்போ கண்களை மூடி உங்ககிட்ட பணம் நிறைய சேர்ற மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் போய் தாராளமாக பார்க்கலாம்.
நாள் முழுவதும், அதாவது குறைஞ்சது இன்றிரவு பன்னிரெண்டு மணி வரைக்குமாவது இந்த சிம்பல் உங்களுடைய கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நடுவில் அழிஞ்சிருச்சுன்னா திரும்பவும் ஒரு முறை நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் இன்றைக்கி செய்வதன் மூலமாக ஒரே நேரத்துலேயே உங்களுடைய கடன் பிரச்சனையும் தீரும், பணமும் சேரும். வீடியோவில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க, கமெண்ட் பண்ணுறேன். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.